ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம சேனலில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் நாங்கள் வந்து ஸ்பெஷலாக விறகு அடுப்பில் செய்ய போகிறோம். எல்லோரும் வந்து கேஸில் குக்கரில் தான் செய்வாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி விறகு அடுப்பில் பிரியாணி தவாவில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் நல்லா சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கோம். ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஸ்பைசிஸு போட்டுக்கலாம். கிராம்பு, ஏலக்காய் அது போட்டுக்கலாம். அது எனக்கு தெரியல, ஸ்பைசிஸ் போட்டுக்கலாம்.
சரிதானா?
அப்புறம் வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஹர்னி தான் பண்ணுறேன் பண்ணுறேன்னு முன்னாடி முந்திகிட்டே வந்துட்டு இருந்தா. சரி அவளே பண்ணிட்டு வந்துட்டு வந்தேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் கொத்தமல்லி புதினாலாம் சேர்த்து அரைச்சிருக்கோம், அது போட்டுக்கலாம். எங்களுக்கு சுடுதுன்ட்டு எங்கள் அம்மா வந்து கிண்டினாங்க. நல்லா போட்டு கிண்டிக்கலாம். இப்போ வந்து இந்த டைமில் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியே ஹர்னி தான் போடுவேன்ட்டு முன்னாடி அந்த ஹர்னி தான் இதை செஞ்சாலே சொல்லப்போனால் சொன்னது மட்டும்தான் எங்கள் அம்மா. ஹர்னி தான் இது எல்லாமே பண்ணான். தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டுக்கலாம். அடுத்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டுக்கோங்க. ஹர்னி தான் எல்லாமே பண்ணுறா. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து மசாலாலாம் பிரியாணி மசாலா தேவையான அளவு. கரண்டிலே கொட்டுறா ஹர்னி. கண்ணை எரியுதுன்ட்டு கொட்டவே முடியல அவளால். இப்போ வந்து நான் கொஞ்சம் கொட்டுறேன். ஹர்னி வந்து கம்மியாக தான் கொட்டினா, அதனால நான் கொஞ்சம் கொட்டிட்டேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா எல்லாம் சேர்த்து தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ சிக்கனை போட்டுக்கலாம். 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா சிக்கன் போட்டால் மட்டும் நல்லா கிண்டவே முடியல, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அதனால தான் கிண்டவே முடியல. இப்போ வந்து புதினா சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம்.
ம். ம்.
தண்ணி நான் காட்டுற சொம்பால் 2 சொம்பு ஊற்றிக்கலாம். நல்லா இப்போ தான் வந்து நான் கலர் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன்.
ம்.
நான் சொன்ன மசாலாலாம் இப்போ தான் நான் சேர்க்குறேன், முன்னாடியே சேர்த்துருக்கணும்.
ம்.
அது மூடிய கொண்டாந்து இதுல மூடி வச்சிருமா.
என் harini வந்து பண்ண விடலன்னா அவள் போய் கோச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டா. இப்போ வா நம்ம பண்ணலான்னு சொன்னோடனே ஓடி வந்துட்டா பாருங்க. இப்போ வந்து டேஸ்ட் பார்க்கணுன்னு சொன்னேன். அவள் வந்து பிரசாதம் மாரி வாங்கினா. அது எனக்கு காமெடியாக இருந்துச்சு. எப்படி பிரசாதம் மாரி வாங்குறான்னு பாருங்களேன். செம்மையாக இருக்கான். இப்போ வந்து நல்லா நம்ம மூடி வச்சிடலாம். அடுத்து அரிசி கலந்துக்கலாம். அரிசியை நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். இதை ஊற வச்சாச்சு, நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
போதும், லைட்டாக கழுவிட்டு தண்ணி ரொம்ப கொதிக்குது.
வந்து நான் நல்லா அரிசியை வந்து வாஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம அதில் கொதிச்சிருக்கோம், சிக்கன் தண்ணி அதெல்லாம் நல்லா கொதிச்சிருக்கும். இப்போ நம்ம அதில் போட்டுடலாம். என்னால் ரொம்ப தூக்க முடியல, ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியாலே எடுத்து போட்டேன். ரொம்ப வெயிட்டாலாம் இல்லை, என்னால் தூக்க முடியல, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டேன். ஃபஸ்ட்டு ரொம்ப நிறையா இருந்தது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்ட உடனே வெயிட் லெஸ் ஆகிடுச்சு. அதனால் நான் கையிலே எடுத்து போட்டுட்டேன். லாஸ்ட்டாக வந்து கையிலே போட்டேன். இப்போ வந்து இது நல்லா கிண்டிக்கலாம். என்ன மாதிரியெல்லாம் கிண்டாதீங்க, அரிசி உடஞ்சிரும். கொஞ்சம் லைட்டாக கிண்டிக்கோங்க. நான் கொஞ்சம் வேகமாக நான் இதை கிண்டிட்டேன், அதனால தான். இப்போ வந்து இதை நல்லா மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு ரைத்தா ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து தலையும் ஆனியன் வந்து தலையும் வாலையும் அரிஞ்சிட்டு ரெண்டாக நறுக்கி தோலை உரிச்சிக்கலாம். தோலை உரிச்சிட்டு வாஷ் பண்ணணும் இதை. நான் இப்போ வந்து எல்லாமே அரிஞ்சிட்டு தான் வாஷ் பண்ணுவேன். ஹரணியும் கிருத்தீஷும் வந்து வரைஞ்சிட்ருக்காங்க. கிருத்தீஷ்லாம் வந்துட்டு எங்களோட சித்தி பையன். ஸோ அவனும் எங்கள் கூட வீடியோ எடுக்க வரேன்னு சொன்னான். எங்கள் அம்மாவும் அவனையும் சேர்த்துக்கலான்னு சொன்னாங்க. அதனால் அவனையும் சேர்த்து நாங்கள் வீடியோ எடுத்தோம். நானே நறுக்கிட்டு இருந்தேன். அப்போ நானும் பண்ணுறேன்னு சொன்ன வந்தான். ஸோ அதனால் நானும் கிருத்தீஷும் ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணோம். அவனுக்கு வந்து வெட்டிட்டு இருந்தான். நான் வந்து பிரியாணிக்கு வந்து தம் போட்டேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு தம் போட்டேன். தம் போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே வெட்டினோம். இப்போ வந்து நாங்கள் இது சாப்பரில் தான் வந்து ஆனியன் வெட்ட போகிறோம். கையில் வெட்டினா ரொம்ப லேட்டாகும், அதனால் சாப்பர்லேயே வெட்டிக்க போகிறோம். நல்லா அதை வாஷ் பண்ணிக்கலாம். நாங்கள் அந்த சாப்பர் வந்து மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணோம். மீஷோவில் வந்து ரொம்பவே கம்மியாக கிடச்சிது அந்த சாப்பர். அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ஒன் டைம் வாங்கி ஆர்டர் பண்ணி பாருங்கள். நீங்கள் ரொம்ப பெருசு பெருசாக ஆனியன் அதில் போட்டிங்கன்னா இழுக்க கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிளேடு உடஞ்சிரும். நாலாக ஒரு ஆனியனை நாலாக வெட்டி போட்டுங்க, அப்போ ஈஸியாக இழுக்கலாம், உடையவும் உடையாது பிளேடு.
இப்போ நல்லா சாப் ஆகிடுச்சு, நீங்களே பாருங்கள். பிளேடு ரொம்பவே ஷார்ப்பாக இருந்துச்சு பாருங்கள், நல்லா சாப் ஆயிடுச்சு.
Wow, super.
எனக்கு இந்த மாதிரி ஆனியனெல்லாம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். மட்டும் இல்லாமல் இந்த பானிபூரிக்கெலாம் போட்டு தருவாங்கல்ல சாப் பண்ணி பொடி பொடியாக, அது எப்படி தான் கையில் இவ்வளோ பொடி பொடியாக நறுக்கிறாங்கன்னா நான் யோசிப்பேன். அப்போ தான் மீஷோவில் எங்கள் அம்மா எப்படி, நான் எங்கள் அம்மாட்ட ஒரு தடவை கேட்டபோது எங்கள் அம்மா வந்து எப்படி இந்த மாதிரி சாப் பண்ணுறாங்க, கையிலே வெட்டுறாங்க அப்படின்னு கேட்டேன். எங்கள் அம்மா வந்து நான் அதை ஆர்ட்ரு பண்ணியிருக்கேன், வந்தோடனே நீனும் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அந்த சாப் பண்ணதுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் கிருத்தீஷும் பண்ணால் நானும் பண்ணேன் பாதிக்கு. இப்போ பண்ணி முடிச்சிட்டோம் ஃபுல் ஆனியனையும்.
இல்லை, ஆ காலில் ஊற்றிக்காத.
இப்போ வந்து கிருத்தீஷ் தான் தம் எடுக்க போகிறான். அவனால் தூக்க முடியல, சூடாக இருக்க அதனால தான். இப்போ வந்து அந்த மூடி எடுக்கிறப்ப அவன் வந்து அந்த இதில் கையை வச்சுட்டான், அதனால சுட்டுருச்சு. வந்து நானே எடுக்கிறேன். வாவ், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இந்த பிரியாணி மேலே என்ன இப்படி இருக்குது, ஓட்ட ஓட்டையாக சிரிப்பாக இருந்துச்சு திறந்தானே எனக்கு. நல்லா கிண்டிக்கலாம், ஸ்லோவாக கிண்டிக்கலாம், ஏன்னா உடஞ்சிரும் அரிசிலாம். அதனால் இப்போ வந்து அடுப்பு கறியை வச்சு தம் போட்டுக்கலாம்.
ஒரே ஒரு வாட்டி போடுறேன்.
அடுப்பு கறியை வச்சு நான் பாதி, கிருத்திஷ் பாதி. ஹரிணி தான் வரையே போயிட்டா. இனிமேல் சாப்பிட்றப்ப தான் ஹரிணி வருவா நினைக்கிறேன். அவ்வளோதான், அது இருக்கட்டும். இப்போ வந்து ஆனியன் வெட்டினோம் இல்லையா, அதுக்கு வந்து தயிர் ஊற்றி நான் ரைத்தாவை ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சிடலாம். இதுக்கு வந்து தயிர் நாங்கள் பசுந்தயிர் தான் வாங்கியிருக்கோம் பாக்கெட்டில். தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு கொரியாண்டர் லீஃப் போடுங்க. அப்போ தான் வந்து கலர்ஃபுல்லாக வாசனையாகவும் இருக்கும். அதனால் கொரியாண்டர் லீஃப் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இருந்தேன், நிறைய போடணும் அதுக்கு, இதனால தான். ஸோ போட்டுட்டோம் நாங்கள். இப்போ வந்து கிருத்தீஷ் வந்து பிரியாணி கிண்டுற கரண்டியால் வந்து கிண்ட போனான். நான் வந்து சின்ன கரண்டியை எடுத்துகிட்டு வந்து கிண்டிட்டேன். அதுக்குள்ளே நல்லா கிண்டிட்டு கொரியண்டர் லீஃப் போட்டுக்கலாம். அதெல்லாம் நான் கட் பண்ணிகிட்டே இருந்தாலும் பிச்சு பிச்சு போட்டுக்கிட்டேன்.
நல்லா கிண்டிக்கலாம். இப்போ வந்து மாஸ்டர் வந்து டேஸ்ட் பார்க்குறாரு. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டார் மாஸ்டர். எனக்கு தயிர் ரைத்தானா வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனால் அதை சாப்பிட்டு சளி பிடிச்சிக்கிச்சு. இப்போ வந்து பிரியாணி தம் போட்டதெல்லாம் எடுத்து வச்சு அதை சாப்பிட்ற குஷியில் வந்து நாங்கள் அதெல்லாம் வீடியோவே எடுக்கலை. சரி, இப்போ வந்து நாங்கள் பரிமாறிட்டுருக்கேன். நான் தான் எல்லாருக்கும் பரிமாறினேன். இப்போ எல்லாருக்கும் பரிமாறிக்கலாம். இலை தான் வந்து சின்னோண்டு இருந்தது. இலைய எங்களுக்கு கிடைக்கல. இலை கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இலை கிடைக்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் ஊரில் இலைனாலே பஞ்சம்தான். ஸோ கொஞ்சம் குட்டியாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் வந்து முட்டையும் மிஸ் பண்ணிட்டோம். முட்டை இருந்தால் நல்லாயிருக்கும். அம்மா தான் வந்து இதை சாப்பிட்டீங்கன்னா போதும், முட்டை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவிக்கவும் மறந்துட்டோம் நாங்கள் முட்டையை. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டோம். நாங்கள் 4 பேருக்கும் 4 லெக் பீஸ் எடுத்துக்கிட்டோம். குட்டி பாப்பா வந்து லெக் பீஸ் கிடையாது அவளுக்கு. அவள் வந்து சின்ன சின்ன பீசஸ் தான் சாப்பிடுவா. நாங்கள் 4 பேருக்கும் லெக் பீஸ் எடுத்துக்கிட்டோம். லெக் பீஸு கரண்டிலே வரல. இருந்தாலும் அவள் கேட்டால், அவள் ஆசைக்கு அவள் சாப்பிட மாட்டா, இருந்தாலும் அவள் சாப்பிட்டும் அப்படின்ட்டு வச்சோம். அவள் ஆனாலும் சாப்பிடவே இல்லை.
சொல்லுவ. சொல்லு.
டேஸ்ட் வைஸ் எல்லாமே செம்மையாக தான் இருந்துச்சு. அரிசி தான் நான் கிண்டுன கிண்டுக்கு உடஞ்சிடுச்சு லைட்டாக. டேஸ்ட் வைஸ் மற்றபடி செம்மையாக இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு.
சிக்கன் பிரியாணி சூப்பர்.
ஸோ கண்டிப்பாக நீங்களும் சிக்கன் பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதே நாங்கள் எங்களை மாதிரி சின்ன பிள்ளைங்க யாரும் வந்து விறகடுப்பில் வந்து பிரியாணி ட்ரை பண்ணாதீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு. ஸோ அதே மாதிரி நெருப்பு பார்த்தும் பயப்படக்கூடாது, சேஃபாக இருக்க கற்றுக்கணும். ஸோ எதாக இருந்தாலும் உங்கள் பேரண்ட்ஸோட வந்து ட்ரை பண்ணுங்க, ரொம்ப சேஃபாக இருங்க. ஸோ இது வரைக்கும் எங்கள் வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் வீடியோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய் காய்.